அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுடைய செய்திகளை போடுவதற்கே ஊடகங்கள் நடுங்கும் நிலை தற்போது உருவாகி இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து தான் முழுமையாக அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். 2016 காலகட்டத்திலலாம் நாம் தமிழர் கட்சி குறித்த செய்திகளை நம்ம தொலைக்காட்சியில் பார்க்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலை தான் போயிட்டு இருந்துச்சு. இதற்கு முழுக்க முழுக்க என்ன காரணம் அப்படின்னா சீமானை இந்த ஊடகங்கள் புறக்கணிச்ச ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக அந்த ஒரு தருணத்தில் நாம் தமிழர் கட்சி குறித்த செய்திகளை வரவிடாம பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக பல வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்காவாசி ஊடகங்கள் அவங்களுடைய கைக்குள்ள தான் இருந்த ஒரு காரணத்தினாலையும் நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பின்னடைவுல தான் இருந்துச்சு. அதற்கு பிறகு போக போக யூடியூபுடைய பயன்பாடு அதிகரித்த ஒரு காரணத்தினால தான் சீமானவர்களுடைய வீடியோ ஸ்மார்ட் போன் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே பார்த்து பார்த்து தற்போது நாம் தமிழ் கட்சின்னு சொன்னாலே பள்ளி மாணவர்களுக்கு கூட தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு தமிழ் தேசிய தலைவர் அப்படின்றதும் அனைத்து தரப்பு மக்களுக்குமே தெரிய வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஊடகங்களுடைய ஆதரவு இல்லாமலே ஒரு அரசியல்வாதி வளர்ந்திருக்காரு அப்படின்னா வரலாற்றிலேயே சீமானவர்களை தான் அதிகமான மக்கள் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஊடகங்களுடைய உதவி சீமானுக்கு தேவையில்லை அப்படின்னும், ஏன்னா அவருடைய ஒரு பொதுக்கூட்ட மேடையை யூடியூப்ல பார்த்தாலே போதும் பார்க்குற அனைவருமே நிச்சயமாக சீமானுடைய ஆதரவாளர்களாக மாறிடுவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு அப்படின்றத மூத்த பத்திரிகையாளரான பாண்டே, ரவீந்திரன் துரைசாமி இது போன்ற நபர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக தற்போதைய நிலை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா ஊடகங்கள் சீமானுடைய செய்திகளை போடுவதற்கு தயாராக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியுடைய அழுத்தம் தான் பார்த்தீங்கன்னா சீமானுடைய செய்திகளை போட விடாம ஊடகங்களை தடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக திமுகவுடைய குண்டர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சீமானுடைய செய்திகளை நாங்கள் தொலைக்காட்சியில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தொலைக்காட்சி நிச்சயமாக தமிழ்நாட்டில் வேலையே செய்ய முடியாமல் பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு பெரிய மிரட்டலை கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இப்போ சீமானை குறித்த செய்திகளை போடலை அப்படின்னாலும் மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சீமானை எதனால் ஒதுக்குறீங்க அப்படின்ற கேள்விகளை எழுப்புறாங்க. அப்படின்றதுனால ஊடகங்கள் என்ன பண்ணுவது என்று தெரியாமல் முழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. பெரிய பெரிய தொலைக்காட்சிகளை பணிபுரியக்கூடிய கேமராமேன் மற்றும் நெறியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா சீமானுடைய செய்திகளை நாங்கள் வந்து லைவ்ல கவர் பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த ஆளுங்கட்சியுடைய அழுத்தம் தான் எங்களை வேலை செய்ய விடாமல் தடுக்குது அப்படின்றத நிறைய செய்தியாளர்கள் சந்திப்பிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தொலைக்காட்சிகளை பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய திமுக குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.